அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு ஜூலை மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கு இந்த வார பலன்களை பார்க்க போறோம். பொதுவாக வந்து வேலையில நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம். அதுல வந்து வளர்ச்சி அடையிறதுக்கும் அது நல்ல வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய புதிய யோசனைகள் வந்து எல்லாரும் பாராட்டுவாங்க. நீங்க சுய தொழில் செய்யறவங்க, அதாவது பிசினஸ் பண்றவங்கன்னா நல்ல வாடிக்கையாளர் வரும். வியாபாரத்துல கொஞ்சம் முன்னேற்றங்கள் ஏற்படும். பண வரவு வந்து சீரா இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா நீங்க மிச்சம் பிடிக்கலாம். நீங்க வந்து திட்டம் இல்லாம செலவு பண்ணீங்கன்னா நீங்க சம்பாதிக்கிறதுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. குடும்பத்துல வந்து உங்களுடைய மென்மையான அணுகுமுறை தான் நல்ல அமைதியா இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் நடந்தா கூட கொஞ்சம் அதை நீங்க சாஃப்டா டீல் பண்ணுங்க. திருமண முயற்சிகள் வந்து இது வரைக்கும் தடையா இருந்ததுக்கு மறைஞ்சு இப்போ வந்து பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கொஞ்சம் வந்து டெய்லி தூங்க, சரியான நேரத்துல தூங்கணும். டெய்லி நடைபயிற்சி பண்ணணும். இது ரெண்டும் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இந்த வாரத்துல புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வந்து ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்லி வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதன்கிழமை உங்களுடைய அறிவு, உங்களுடைய பேச்சு திறமை, தொழில் முன்னேற்றம், இதுக்கெல்லாம் மிக நல்ல நாளா இருக்கு. நன்றி.